இன்னும் ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ தாம்மா.
என்ன மாமா இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
யாரை கட்சியில இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், என் பையனை வளைச்சு போட்டல.
மெதுவா மாமா. மாமா, நீங்க ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடுங்க. நான் உங்களுக்கு ஏதாவது சூடா சமைச்சு எடுத்துட்டு வரேன்.
மலர், அர்ஜுன், நீங்க ரெண்டு பேரும் என்னை மன்னிச்சிருங்கப்பா.
அப்பா, நீங்கள் எதுப்பா மன்னிப்புலாம் கேட்குறீங்க?
ஆமா மாமா, இப்ப என்ன ஆச்சுன்னு எங்ககிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க?
நில்லுடா. யாரை கட்சியில இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், என் பேச்சை கேட்காம இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ண வந்திருக்க. அப்ப என் பேச்சுக்கு என்னடா மரியாதை?
அப்பா, அப்படிலாம் இல்லைப்பா.
நிறுத்துறான். இனிமே நீ என் அப்பான்னு கூப்பிடாத. சொந்தக்காரங்க முன்னாடிலாம் நான் எப்படிடா தலை காட்டுவேன்? இவளை என் மருமகன் சொல்ல சொல்றியா?
மாமா, உங்க விருப்பத்தை மீறி நாங்க கல்யாணம் பண்ணணும்ன்றது எங்க நோக்கம் இல்ல.
யாருக்கு யாரடி மாமா? நீ யாரு, எந்த ஊரு, உன் ஜாதகம் என்ன, எதுவுமே தெரியாம என் பையனை வளைச்சு போட்டல.
அப்பா, நான் தான்ப்பா அவளை லவ் பண்ணேன். என்னால் அவ இல்லாமல் இருக்க முடியாதுப்பா.
எப்போ உன் லைஃப்ல முக்கியமான முடிவை நீ எடுக்க ஆரம்பிச்சிட்டியோ அப்பவே நீ என் பேச்சை கேட்க மாட்ட. எப்படியோ போ, இனிமே முகத்துல முழிக்காத. நீங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ நான் ஏற்றுக்கவே இல்லை. இத்தனை நாள் இந்த வீட்டில் நீங்கள் யாரோ நான் யாரோன்னு இருந்தோம்.
அப்பா விடுங்கப்பா.
இல்லைப்பா, நான் பார்த்துருந்தா கூட இப்படி ஒரு பொண்ணை பார்த்துருப்பேனான்னு தெரியல. இந்த ஒரு வாரம் நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ மலர் என்ன ரொம்ப நல்லா பார்த்துட்டாப்பா. நான் பெத்த பொண்ணு இருந்தால் கூட இப்படி பார்த்துருப்பானான்னு தெரியல.
அப்பா, நீங்கள் மற்ற அப்பா மாதிரி இருக்க மாட்டீங்கன்னு நல்லாவே தெரியும்ப்பா.
ஆமா மாமா, எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? எங்க ரெண்டு பேருக்கும் நல்லாவே தெரியும், ஒரு நாள் நீங்க எங்களை கண்டிப்பா புரிஞ்சுப்பீங்கன்னு. அது மட்டும் இல்லாம நான் உங்களை பாத்துக்காம வேற யார் மாமா பாத்துப்பா? உங்களுக்கே நல்லா தெரியும், எனக்கு சின்ன வயசுல இருந்து அப்பா இல்ல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க தான் என் அப்பாவா நினைச்சு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என் அப்பாவுக்கு நான் பண்ணாம வேற யார் மாமா செய்வா?
என்னை மன்னிச்சிருமா, தெரிஞ்சோ தெரியாம இத்தனை நாள் நான் உன்னை காயப்படுத்திட்டேன். என் உடம்ப பார்த்தா இன்னும் ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ தாம்மா.
ஐயோ மாமா, என்ன மாமா இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
அப்பா, ஏன்ப்பா இப்படிலாம் பேசுகிறீங்க?
மாமா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. உங்க பேர குழந்தைங்களோட நீங்க ஜாலியா விளையாடுவீங்க. இருங்க, நான் உங்களுக்கு சூடா ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு வரேன்.